ஒவ்வொருத்தருக்கும் இந்த திண்ணையோட பயன்பாடு வேற வேறையா இருக்கும். வெறும் 3 3 அடி 4 அடி இருக்கக்கூடிய ஒரு சின்ன இடம் ஒரு சமூகம் சார்ந்த எத்தனை விஷயங்களை அது குறிக்கிறது என்பதை யோசித்து பாருங்கள். எத்தனை விஷயங்கள். ஒரு இலக்கியம் என்ன செய்கிறது என்றால், ஒரு கதையோ கவிதையோ என்ன செய்கிறது என்றால், இந்த பரிமாணங்களை எல்லாம் உங்களுக்கு எடுத்துச் சொல்வதுதான் இலக்கியத்தினுடைய வேலை. சரி, அப்ப திண்ணையை பற்றி என்ன இலக்கியம் சொல்லி இருக்கிறது? நிறைய சொல்லி இருக்கிறது. உங்களுக்கு ஒரு சின்ன கதை சொல்றேன். இந்த கதை கு அழகிரிசாமியினுடைய ஒரு புகழ்பெற்ற ஒரு கதை. காற்று என்பது அந்த கதையினுடைய தலைப்பு. ஒரு தெருவுல 100 வீடு இருக்கும். அந்த 100 வீட்டுல ஒரே ஒரு வீட்டுல மட்டும்தான் திண்ணை இருக்கு. 100 வீட்டுல ஒரு வீட்டுல தான் திண்ணை இருக்கு. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா, இந்த கதை எழுதப்படுற காலத்துல அந்த குழந்தைங்களுக்கு பிளே கிரவுண்ட்லாம் கிடையாது. எல்லாமே இந்த ஒன்று குடித்தனம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு வீட்டுக்குள்ள பல போர்ஷன் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்க வீட்டுல தான் அந்த கதையில வர்ற அந்த குடும்பம் வாழுது. அதுல ஒரு சிறுமி, அவளுக்கு 5 வயசாகுது அந்த பொண்ணுக்கு. அவளை மாதிரியே இருக்கக்கூடிய நிறைய குழந்தைங்க, நீங்க எல்லாம் நிறைய சிறுவர் சிறுமிகள் இங்க இருக்கீங்க, இந்த கதை உங்களுக்கு நிறைய விஷயங்களோட கனெக்ட் ஆகும். அவங்க எல்லாருமே அந்த திண்ணையில போய் தான் விளையாடுவாங்க. ஏன்னா அவங்க உட்கார்ந்து விளையாடுறதுக்காக வீட்டுக்கு வெளியே இருக்க ஓப்பன் ஸ்பேஸ் அந்த திண்ணை மட்டும்தான், வேற ஒண்ணுமே கிடையாது இந்த தெருவுல. எல்லாரும் வீட்டுக்குள்ள இருக்கணும், வெளியே வந்தா அந்த ஒரு வீட்டு திண்ணை தான் இருக்கு. ஆனா அந்த வீட்டு ஓனர், பொதுவாகவே வீட்டு ஓனர்னா கொடூரமா தான் இருப்பாங்க. அந்த வீட்டு ஓனர் என்ன பண்றான்னா, இந்த குழந்தைங்க வெளியே விளையாடுறது சத்தம் போடுறதெல்லாம் அவனுக்கு ரொம்ப எரிச்சலா இருக்கு. எப்ப பாரு நைன் நைன்னு வெளியே விளையாண்டுக்கிட்டே இருக்காங்க, சத்தம் போடுறாங்க, சிரிக்கிறாங்க. சில பேருக்கு மற்றவங்க சிரிச்சாலே பிடிக்காது, ரொம்ப எரிச்சலாவாங்க. மனுஷன் சிரிக்கிறத பார்த்து எரிச்சலாகிறவன் நிறைய பேர் இருக்கான். அப்போ வந்து திட்டுவான், வந்துட்டு அந்த பிள்ளைங்களை அடிச்சு துரத்தி விடுவான். அவன் வீட்டுக்குள்ள போனோன்னா திரும்ப வந்த பிள்ளைங்க விளையாட. குழந்தைகளுடைய இயல்பே அதுதான். நீங்க குழந்தைகளை ஒருபோதும் பயமுறுத்த முடியாது. குழந்தைகளை நீங்கள் எவ்வளவு அச்சுறுத்தினாலும் குழந்தைகள் குழந்தைகளுடைய இயல்போடு தான் இருப்பார்கள். அவன் வீட்டுக்குள்ள போன உடனே திரும்ப பிள்ளைங்க விளையாடுவாங்க, அவன் வீட்டை விட்டு வெளியே போன உடனே விளையாடுவாங்க. இத்தனைக்கும் அவன் சொந்த வீடு இல்லை, அவனே ஒரு வாடகை வீடு, வாடகை வீட்டில் தான் குடியிருக்கிறான் அவன். இது இப்படியே போயிட்டு இருக்கு. அப்போ இந்த வீட்டில் குடியிருக்கிறவன் என்ன ஒரு ஐடியா பண்றான்னா, ஒரு பிள்ளைய நல்ல ஒரு நாளைக்கு அடி அடின்னு அடிச்சோம்னா அப்புறம் இந்த பிள்ளைங்க எல்லாம் வராது அப்படின்னு திட்டம் போடுவான். அதே மாதிரி ஒரு நாள் குழந்தைங்க வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கப்போ என்ன பண்ணுவான்னா, அந்த ஒரு குழந்தை யாரு, இந்த ஒரு சிறுமி ஒரு ஒன்று கூடத்துல இருக்காங்க இல்லையா, அந்த ஒன்று கூடத்துல எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அவங்க ஒரு வீட்டில் இருப்பாங்க. அது எங்கன்னா சென்னையில் மந்தவெளி. அப்ப அந்த மந்தவெளி பகுதியில் ஒரு வீட்டில் இருப்பான். அந்த அந்த பொண்ணோட அப்பாவுக்கு ஒரு குறைந்த வருவாய் இருக்கும். அவன் அந்த வீட்டில் வாடகைக்கு இருப்பான். அப்ப திடீர்னு என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அந்த பகுதியில் கிரவுண்டோட விலை கூடிரும், வீட்டு வாடகை ரொம்ப ஜாஸ்தி ஆயிடும். அப்போ வாடகையை வந்து இன்னொரு மடங்கு ஜாஸ்தியாக கேட்பான் வீட்டு ஓனர். இந்த பொண்ணோட அப்பாவுக்கு அதை கொடுக்க முடியாது. இந்த பொண்ணோட அப்பா அம்மா இந்த பொண்ணு 3 பேர் இந்த வீட்டில் இருக்காங்க. அப்போ வீட்டு ஓனர் எனக்கு அவ்வளோ வாடகை கொடுக்க முடியாதுன்னு அந்த வீட்டு ஓனர் சொல்றான். அப்போ வந்து வீட்டு இது அந்த வீட்டில் குடியிருக்கவங்க சொல்றாங்க. அப்போ இந்த வீட்டு ஓனர் என்ன சொல்றா அப்படின்னா, சரி அப்போனா நீங்க கிச்சனை மட்டும் நல்லா கவனிங்க, கிச்சனை மட்டும் உங்க வீடா யூஸ் பண்ணிக்கோங்க, மற்ற ரூமை காலி பண்ணி கொடுங்க, நான் வேற ஆளுக்கு வாடகை கொடுக்குறேங்கிறான். ஒரு வீட்டில் நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க, அதுல இப்ப மொத்த குடும்பமும் அங்கேயே சமைச்சு அங்கேயே தூங்கி அந்த கிச்சனுக்குள்ளேயே இருக்கணும். இதுல பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த குழந்தைக்கு அது எப்படி மூச்சு முட்டுங்கிறது தான். ஒரு குழந்தையால எப்படி அந்த இடத்துக்குள்ள இருக்க முடியும் சொல்லுங்க, எப்படி இருக்க முடியும்? நிறைய பேருக்கு வீட்டுல இப்போ ஒருத்தர் சொன்னாங்க இல்லையா, வயசானவங்க உட்கார்ந்துருப்பாங்கன்னு. அப்போ இப்ப வயசானவங்க இருக்காங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த வயசானவங்க வெளி உலகத்தை பார்க்கறதுக்கு தொடர்பு கொள்றதுக்கு இருக்க இடமும் இந்த திண்ணை தான். சமூகத்தோட உள்ள ஒரே தொடர்புக்கான ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் அந்த திண்ணை தான், வெளிமுகங்களை பார்ப்பதற்கு, வெளி மனிதர்களை பார்ப்பதற்கு. ஆனா இந்த பிள்ளைக்கு என்னன்னா எப்பவுமே மூச்சு முட்டிக்கிட்டே இருக்கு, என்னால வீட்டுக்குள்ள இருக்க முடியல இருக்க முடியல அப்படின்னு. அப்ப இதுல இந்த திண்ணையில போய் விளையாடும். இப்போ அடிச்சு அந்த ஆள் என்ன பண்றான்னா, அந்த திண்ணை இருக்க வீட்டுக்காரன் இந்த குழந்தைய பயங்கரமா அடிச்சிடறான். அடிச்சு இந்த கண்ணெல்லாம் அந்த குழந்தைக்கு வீங்கிருது. அப்படியே எல்லா பிள்ளைங்களும் பயந்து ஓடுறாங்க. பயந்து ஓடினோடனே அழுதுகிட்டே இந்த குழந்தை வீட்டுக்கு வரும். அதில் எதுக்காக வந்து அழுகுறேன்னு கேட்டால் அந்த பிள்ளை பதிலே சொல்லாது. அவங்க அப்பா நைட்டு வந்து நீ ஏன் அழுதுகிட்டே இருக்க, ஏன் கண்ணெல்லாம் வீங்கிருக்கு அப்படின்னு கேட்டப்போ, இந்த மாதிரி நான் திண்ணையில் போய் விளையாடுவோம், அப்போ வந்து நல்லா அடிச்சுட்டாங்க அப்படின்னு அவங்க அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். ஆனால் என்ன பண்ணுறது, அது அவன் வீட்டு திண்ணை போய் விளையாண்டா அடிக்கிறான், போய் சண்டைக்கு போக முடியுமா? உடனே அவங்க அப்பா என்ன பண்ணுவான்னா, அந்த குழந்தைய கூட்டிகிட்டு வெளியே போய் ஒரு 2 ஸ்ட்ரீட்டு தள்ளி இருக்க கடையில் போய் அந்த தின்பண்டங்கள்லாம் வாங்கி கொடுத்து அந்த குழந்தைய வெளியே கூட்டிட்டு போகணும்னு அந்த குழந்தை பரிதவிக்குதுன்னு நல்லா தெரியுது. அப்போ வெளியே கூப்பிட்டு போகிறாங்க.
கூட்டு போயிட்டு வந்தோடனே அந்த குழந்தைக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு. அப்போல்லாம் ஸ்கூலுக்கு இன்னும் போகலை அந்த குழந்தை. ஆனால் 24 மணி நேரமும் அந்த குழந்தை, அந்த பொண்ணு என்ன பண்றான்னா அந்த திண்ணையே கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கா. நம்ம திண்ணைக்கு போகணும், திண்ணைக்கு போய் விளையாடணும், திண்ணைக்கு போய் விளையாடணும், திண்ணைக்கு போய், இதுதான் அந்த குழந்தையோட மனசு முழுக்க இருக்கு. ஆனால் அவங்க அம்மா என்ன சொல்லிடுறாங்கன்னா, நீ அந்த பக்கம் போனா அந்த வீட்டு படியேறினா உன் காலை உடைச்சிருவேன் அப்படிங்கிறாங்க. இந்த குழந்தை பொறுத்து பொறுத்து பார்ப்பான். ஒரு நாள் வந்து அவங்க அம்மா வெளியே போயிருக்கப்ப ஆட்டோமேட்டிக்காக திண்ணையில போய் விளையாட ஆரம்பிச்சிருவான். அப்போ எல்லா குழந்தைங்களும் இங்கே விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அதை அவங்க அப்பா பார்ப்பாரு. அவங்க அப்பா பார்த்துட்டு என்ன பண்ணுவான்னா, இந்த பிள்ளை வீட்டில இருந்து வெளியே போகணும்னு நினைக்குது, எனக்கு காற்று வேணும். அந்த குழந்தை சொல்லும், எனக்கு நிறைய காற்று வேணும், எனக்கு காத்தே இல்லை இந்த வீட்டுக்குள்ள அப்படின்னு சொல்றப்ப, இந்த பிள்ளைய ஸ்கூல்ல சேர்த்து விட்டா அதுக்கு ஒரு சேஞ்சா இருக்குமேனு உங்க அப்பா யோசிக்கிறார். படிக்க வைக்கணுங்கிறதுக்காக இல்லை, அந்த காலம் ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின கதை. இந்த பிள்ளைய ஸ்கூல்ல சேர்த்து விட்டுருவோம் அப்படின்ட்டு அந்த பிள்ளையை கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்த்து விட்டோன்னே அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஏன்னா அவளுக்கு இங்க நிறைய காத்து இருக்கு. நல்லா கவனிங்க, காற்று என்பது வெறும் காற்று அல்ல, அது சுதந்திரம், அது விடுதலை. நீங்க வெறும் காத்த காத்துன்னு புரிஞ்சுக்க கூடாது. அந்த ஸ்கூல் அவளுக்கு அவ்வளவு பிடிச்சிருக்கு. டெய்லி ஆசை ஆசையா ஸ்கூலுக்கு கிளம்பி போவா. அப்ப அந்த திண்ணையை பார்த்துக்கிட்டே போவா, எனக்கு திண்ணையோட ஒரு பெரிய இடம் என் ஸ்கூல் இருக்குன்னு. அப்புறம் வந்து அப்பதான் அவங்க அப்பா ஒரு வார்த்தை சொல்லுவார், நினைப்பாரு. அதை கு.அழகிரிசாமி அழகா எழுதியிருப்பாரு, காசுக்கு தான் தரித்திரம்னா காத்துக்கும் தரித்திரம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. நம்ம வாழ்க்கை அப்படிதான் இருந்தது, காத்திற்கு தரித்திரம். யோசிச்சிருப்பீங்களா நீங்க? அப்படி ஒரு காலம் இங்க இருந்தது. இன்னைக்கும் அப்படி ஒன்று கொடுத்துறங்களா வாழ்றவங்க இன்னைக்கும் இருக்காங்க. காத்திற்கு தரித்திரம், காத்து இல்லை, காசு இல்லைங்கிறது மாதிரி காத்து இல்லைன்னு தவிக்கக்கூடிய இன்னைக்கும் பல வீடுகளில் வீட்டை விட்டு வெளியே போகாம அடைஞ்சு கிடக்கிற, வெளியே என்னைக்காவது போகுமான்னு நினைக்கிற பல பெண்கள் இருக்காங்க. அப்போ ஸ்கூலுக்கு போனோடனே கொஞ்ச நாள் கழிச்சு இந்த பிள்ளைக்கு சுதந்திரத்தோட தன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, அது நமக்கு எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது. அது கொஞ்சம் கொஞ்சமா அது பெருசா தான் ஆசைப்படும். வந்துட்டு பல மாசங்களுக்கு முன்னாடி அவங்க அப்பா வந்துட்டு மெரினா பீச்சுக்கு கூட்டு போயிருப்பார். ஆனா வழி தெரியாது, எப்படியோ ஏதோ ஒரு இதுல கூட்டு போயிருக்காங்க. இந்த பிள்ளைக்கு வழி தெரியாது. அப்ப இந்த பிள்ளை யோசிக்குது, ஏன் எல்லா இடத்துலயும் சுவரா இருக்கு, ஆனா பீச்சில் மட்டும் சுவரே கிடையாது, நம்ம போய்கிட்டே இருக்கலாம். ஸ்கூலானாலும் அங்கே சுவர்கள் இருக்கு, எல்லாமே இருக்கு, பீச்சில் சுவரே இல்லை, நம்ம ஃப்ரீயா நடந்துக்கிட்டே இருக்கலாமேன்ட்டு ஸ்கூல் விட்டோன்னே நேராக பீச்சை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிருது. போயிட்டே இருந்தால் வழி தெரியல. திடீர்னு நிறைய வாகனங்கள்லாம் வருது, பயப்படுது. ஆனால் அந்த பிள்ளை ஒரு 5 வயசு பிள்ளைக்கு எப்படி எப்படி அந்த அந்த டிராஃபிக்கில் போக முடியும்? ஆனால் பீச் இந்த பக்கம் தான் இருக்கும், இந்த பக்கம் தான் இருக்குன்னு அதான் நினச்சிட்டு அந்த பிள்ளை போயிட்டே இருக்கு. திடீர்னு ஒரு இடத்துல ஒரு லாரி மோதி அந்த குழந்தை அந்த இடத்துல இறந்து போயிடுது.
அழகிரிசாமி இந்த கதையை இப்படி முடிக்கிறார். காற்றுக்காக வாழ்நாளெல்லாம் பரிதவித்தவள் கடைசியில் அவளே ஒரு காற்றாக மாறினாள் அப்படின்ட்டு. இந்த கதையில வந்து மனித சுதந்திரத்தினுடைய ஒரு குறியீடா ஒரு திண்ணை வந்து மாற்றப்படுது. குழந்தைகளுக்கு அந்த திண்ணை எப்படி இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் அந்த திண்ணை எப்படி இருந்திருக்கு, ஒரு வீட்டிற்கும் ஒரு சமூகத்திற்கும் இடையே உறவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடமாக, அல்லது சில சமயம் நம்ம சாதிய சமூகத்தினுடைய அளவுகோல்களை அமுல்படுத்தக்கூடிய ஒரு இடமாகவும் கூட, அங்கே ஒருவர் குறிப்பிட்டார் இல்லையா, அப்படியும் கூட அது இருந்திருக்கிறது. அதாவது நீங்க திண்ணையை பத்தி இதுதான் எழுதப்பட்டிருக்கா. சி.சு. செல்லப்பாவுடைய ஒரு கதை, நொண்டி பிள்ளை அப்படின்னு ஒரு கதை. ஒரு போலியோ வந்த ஒரு பையன் இருப்பான். அவன் எப்பவும் திண்ணையிலே தான் உட்காந்துருப்பான். அவன் வெளி உலகத்தை பார்க்கறதுக்கு அவனுக்கு இருக்க ஒரே இடம் அந்த திண்ணை மட்டும்தான். அப்படி இருக்கப்ப நிறைய பிள்ளைங்க இந்த ரோட்டை விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க யாருமே இவன் பக்கத்துல வரமாட்டாங்க. இவனை பார்த்து பயப்படுவாங்க, இவன் ஏதோ வித்தியாசமா இருக்கான், இவனுடைய உடல் வித்தியாசமா இருக்குன்னு. சின்ன குழந்தைங்களுக்கு என்ன தெரியும், இதெல்லாம் 5-6 வயசு குழந்தைங்க. அப்ப வந்து இவன் என்ன பண்ணுவான்னா, அவன் பேர் வந்து ஞானம். சி.சு. செல்லப்பாவோட அந்த கதையில வந்து அந்த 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 பையன் பேரு ஞானம். அவன் வந்து ஒரு இந்த பிள்ளைங்க விளையாண்டுக்கிட்டு இருக்கப்ப மீனான்னு ஒரு பொண்ணு இருப்பா. அந்த பொண்ணை இவனுக்கு ரொம்ப பிடிக்கும், ஏன்னே தெரியாது. அவன் விளையாடுறதை பார்த்துக்கிட்டே இருப்பான். ஒரு நாள் அவன் வந்து இந்த திண்ணையில உட்காந்து ஸ்லேட்ல ஏதாவது எழுதிக்கிட்டே இருப்பான். அந்த ஸ்லேட்டு கீழே விழுந்துரும். அந்த ஸ்லேட் கீழே விழுந்த உடனே அவனுக்கு எடுக்க முடியாது, கீழே விழுந்துரும். அவன் அந்த திண்ணை தான் அவனுடைய உலகம். அப்ப என்ன பண்ணுவான்னா, அந்த ஸ்லேட்டை யாராவது எடுத்து கொடுக்க மாட்டாங்களாங்கிறப்ப இந்த பிள்ளைங்களுக்கு வந்து போய் எடுத்து கொடுக்கலான்னு தோணும். ஆனா பயமா இருக்கும், அவங்ககிட்ட யாருமே பேச மாட்டாங்க. அப்போ வந்து இந்த மீனா தான் சொல்லுவான், அவன் பாவமா இருக்கு, அவனுக்கு இந்த ஸ்லேட்டை எடுத்து கொடுப்போமான்ட்டு. அப்போ ஒரு பிள்ளை சொல்லு, ஐயோ அவன் பக்கத்துல போனா ஏதாவது கடிச்சு வச்சுட்டான்னா என்ன பண்றது அப்படின்லாம் சொல்லும். ஆனா கடைசியா வந்து ஒரு பிள்ளை வந்து அந்த ஸ்லேட் எடுத்து திண்ணையில வச்சுட்டு ஓடிரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த கண்ணாமூச்சி விளையாடுவாங்க இல்லையா, கண்ணை கட்டிட்டு யாராவது கண்ணை புத்திப்பாங்க, எல்லாரும் ஒளிஞ்சுப்பாங்க. அப்படி ஒளிஞ்சுக்கிறப்போ இவன் என்ன சொல்லுவான்னா, இவன் எப்படி கொஞ்சம் கொஞ்சமா அந்த திண்ணையில இருந்தே தன்னை அந்த விளையாட்டுல ஈடுபடுத்திக்கிறாங்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு கதை அது. இவன் வந்து நீங்க இங்கெல்லாம் ஒளிஞ்சுக்கங்க, இங்க ஒளிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை கண்டுபிடிக்க முடியாது, நீங்க இங்க ஒளிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை கண்டுபிடிக்க முடியாதுன்னு இவன் சில ஸ்பாட் வந்து சொல்லி கொடுப்பான். அந்த இடத்துல மற்ற பிள்ளைங்களால கண்டே பிடிக்க முடியாது. அப்ப இவனுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் உருவாயிருது. இவன் ஒரு இடத்த சொல்லி கொடுத்தான்னா அந்த இடத்த ஒளிஞ்சுக்கிட்டோம்னா கண்டுபிடிக்க முடியாதுன்னு. அப்ப அந்த விளையாட்டுல இவன் ஒரு பகுதியா மாறுறான், இவனுக்கு ஒரு ரோல் வருது.
அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கூட ஒரு கனெக்ஷன் வருது. அப்போ இன்னொரு விஷயம் என்ன நடக்குதுன்னா, இந்த கண்ணாமூச்சி விளையாடையில் இந்த கண்ணாமூச்சி ரேரேன்னு விளையாடுவாங்க இல்லையா, யாராவது ஒருத்தர் கண்ணை பொத்திப்பாங்க, எல்லாரும் ஓடி வந்து ஒளிஞ்சுப்பாங்க. அப்போ இவன் என்ன பண்றான்னா, இப்போ பிள்ளைங்களுக்குலாம் ஒரு சண்டை வந்துடும். நான் ஏன்னா இவங்க கண்ணை பொத்திட்டு எல்லாரும் ஒளிஞ்சிட்டு இருக்கையில ஒரு பிள்ளை தேடும், மற்ற பிள்ளைங்க எல்லாம் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குங்க. இந்த கண்ணை பொத்தின பிள்ளை சும்மாவே இருக்கணும்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைங்களுக்கு பிடிக்கல, நாங்களும் விளையாட முடியல, நம்ம சும்மா இருக்க வேண்டியிருக்குன்னு, அதனால நான் கண்ணை பொத்த மாட்டேன், நான் கண்ணை பொத்த மாட்டேன் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு சண்டை வரும். அப்போ இந்த பையன் சொல்லுவான், பரவாயில்ல நான் சும்மா தானே உட்காந்துருக்கேன், நான் உங்க கண்ணை பொத்திக்கிறேன், நீங்க எல்லாருமே போய் ஒளிஞ்சுக்கங்க அப்படின்ட்டு. இதுல ஒரு செய்தி இருக்கு, என்னன்னா, நாம மற்றவர்கள் செய்யக்கூடிய பணியை நம்மால் செய்ய முடியவில்லை என்றால் நம்மால் ஒரு பிரத்யேகமான ஒரு வழியை நாம் கண்டுபிடிக்க முடியும். அந்த இடத்தில் நம்மை தக்க வைத்துக் கொள்வதற்கு, நம்மை வந்து உருவாக்கி கொள்வதற்கு. அவனால ஓடி ஆடி விளையாட முடியாது, அவங்களோட சேர முடியாது. அப்ப இந்த கண்ணை பத்துற ரோலை நான் எடுத்துக்கிறேங்கிறான். அதாவது இந்த குழந்தைகளுக்கு நேச்சுரல் விஸ்டம்னு ஒன்று இருக்கும்பாங்க. குழந்தைகள் இயல்புலேயே அறிவார்ந்தவர்கள். அந்த சந்தர்ப்பத்திற்கு தகுந்தாற் போல குழந்தைகளை போல யாருமே செயல்பட முடியாது. வளர வளரத்தான் நம்ம என்ன பண்றோம்னா அந்த புத்தி கூர்மையை மழுங்கடிக்கிறோம். அவங்களுக்கு தேவையில்லாதெல்லாம் மண்டைக்குள்ள திணிச்சு அவங்களை புத்தி கூர்மையை அற்றவர்களாக மாற்றுவது அப்போதுதான். அப்போ அப்படியே வந்து அவன் கண்ணை பத்தி விளையாண்டுட்டு இருக்கையில அவனுக்கு எப்பவுமே ஒரு என்ன நினைக்கணும்னா, அந்த மீனாங்கிற அந்த பிள்ளை தான் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுவான். அந்த பிள்ளை எல்லாரையும் கண்டுபிடிக்கணும், எல்லாரையும் ஜெயிக்கணும் அப்படின்ட்டு. இது இப்படியெல்லாம் போயிட்டே இருக்கும். இது அவ்வளவும் அந்த திண்ணைங்கிற ஒரு சின்ன ஸ்பேஸ்க்குள்ள தான் நடக்குது. அப்ப கடைசியா என்ன நடக்குதுன்னா, ஒரு நாள் கண்ணாமூச்சி விளையாடையில இந்த மீனாவை ஒரு பிள்ளை கண்டுபிடிச்சிரு. உடனே இந்த பிள்ளையை தொடுறதுக்காக அது ஓடி வரும். அந்த பிள்ளை மீனா வேகமா இவ ஓடி வருவா. மீனா இங்க வந்துரு இங்க வந்துருன்னு இவன் கத்துவான் அப்படியே பயங்கரமா. அவ ஸ்பீடா ஓடி வருவான். அந்த துரத்திட்டு வர்ற பிள்ளை அதோட ஸ்பீடா துரத்திட்டு வரும். அப்போ வந்து இவன் என்ன பண்ணுவான்னா, அந்த திண்ணையில இருந்து அப்படியே கையை நீட்டுவான். என் கையை பிடிச்சிட்டு வந்துரு வந்துரு வந்துருன்ட்டு. அவட அவ்வளவு ஸ்பீடா ஓடி வந்துட்டு ஒரு கட்டத்துல என்ன ஆகும்னா, ஃபாரஸ்ட் கம்ப்னு ஒரு படம் இருக்கும். நடக்க முடியாத ஒரு பொண்ணை அவன் ஃப்ரெண்டு ஒருத்தி ஒரு பொண்ணு வந்துட்டு நீ ஓடி வா ஓடி வாங்கிறப்ப அந்த கட்டை கம்பெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அவன் ஓடி வர்ற ஒரு சீன் வரும். பயங்கரமா இருக்கும் அந்த படம். இவன் என்ன பண்ணுவான்னா டக்குன்னு எந்திரிச்சு நிக்க முயற்சி பண்ணுவான். ஏன்னா அந்த அடி மனசுல இருந்து அவனுக்கு வரக்கூடிய அந்த உற்சாகம். அப்போ வந்து அவன் கையை நீட்டி கூப்பிடையில அவன் அப்படியே தலை குப்புற கீழே விழுவான் தரையில. தலை பயங்கரமா அடிபடும். அவன் வந்து இவனை தொட்டுருவான்.
இந்த கதையை படிச்சு முடிக்கிறப்போ இதுக்குள்ள அத்தனை டைமென்ஷன். நான் சொன்ன இந்த ரெண்டு கதையுமே நீங்க யோசிச்சு பாருங்க, இதற்கு பின்னால் ஒரு காமனா ஒரு தீம் இருக்கு. அதுதான் ஒரு திண்ணை என்கிற ஒரு இடத்திற்குள்ளாக எப்படி மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையை கட்டமைக்கிறார்கள், வாழ்க்கை, அதுவும் குழந்தைகளுடைய உலகத்தில் திண்ணை என்பது எவ்வளவு பெரிய விஷயமாக இருக்கிறது என்பதை இதை சொல்வதற்கு ஒரு எழுத்தாளன் தேவைப்படுகிறான், ஒரு கதை தேவைப்படுகிறது. நண்பர்களை, ஒன்றே ஒன்றை நான் இங்கே குறிப்பிட்டு என் உரையை நிறைவு செய்கிறேன். இந்த இரண்டு கதைகளையும் நீங்கள் கேட்ட பிறகு இனி எந்த திண்ணையை நீங்கள் பார்த்தாலும் இந்த கதை உங்களுக்கு ஞாபகம் வருமா வராதா சொல்லுங்க. அப்போ திண்ணை என்பது வாழ்க்கையினுடைய, மனித இருப்பினுடைய, மனிதனுடைய துயரங்களினுடைய, மகிழ்ச்சியினுடைய ஒரு அடையாளமாக இருக்கிறது. சமூகத்தில் மிக இயல்பாக கலந்து பழக முடியாதவர்கள், அவர்கள் பெரியவர்களாக, முதியவர்கள் எல்லாம் திண்ணையில் தான் அமர்ந்திருக்கிறார்கள், குழந்தைகள் எல்லாம் திண்ணையில் தான் அமர்ந்திருக்கிறார்கள். இன்னைக்கு இருக்க மாதிரி பெரிய ஸ்பேஸ் விளையாடுறதுக்கு இல்லாதவர்கள் எல்லாம் திண்ணையில் தான் அமர்ந்திருக்கிறார்கள். உடல்நலம் குன்றியவர்கள் திண்ணையில் தான் அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு சின்ன இடம் மனித வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய இடத்தை வகிக்கிறது என்பதற்கு இந்த கதைகள் ஒரு உதாரணம். அந்த வகையில் இலக்கியத்தில் நீங்கள் படிக்கிற, கவிதையில் நீங்கள் படிக்கிற, சிறுகதையில் நீங்கள் படிக்கிற ஒவ்வொன்றும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அறிந்தும் அறியாமல் கடந்து செல்கிற ஒரு உண்மையை உங்களுக்கு சொல்கின்றன. நிறைவாக என்னுடைய ஒரு சிறிய கவிதையோடு இதை முடிக்கிறேன். இதுவும் உங்களோடு தொடர்புடையதுதான். சென்னையில் மிகப்பெரிய வெள்ளம் வந்தது போல nellaiயிலும் வந்தது. அந்த காட்சிகளை எல்லாம் நான் பார்த்து கொண்டிருந்தேன். இந்த நகரத்தில் நான் 10 வருடங்கள் வாழ்ந்திருக்கிறேன். இந்த நகரத்தின் மூலை முடுக்கெல்லாம், இந்த nellai நகரத்தினுடைய மூலை முடுக்கெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் வெள்ளத்தால் இந்த நகரம் மூழ்குகிற அந்த காட்சியை தொலைக்காட்சியில் பார்த்தபோது என் மனம் பதறியது. 2015 சென்னையில் பெருவெள்ளம் வந்தபோது நான் ஒரு கவிதை தொகுப்பை வெளியிட்டேன். அந்த கவிதை தொகுப்பு ஊழியின் தினங்கள் என்ற பெயரில் என்னுடைய புகழ்பெற்ற கவிதை தொகுப்பு. அந்த வெள்ளத்தில் என்னவெல்லாம் நடந்தது என்பதை அந்த கவிதையில் நான் அந்த தொகுப்பில் நான் குறிப்பிட்டிருந்தேன். அதில் ஒரே ஒரு சிறிய கவிதையை உங்களிடம் பகிர்ந்து கொண்டு நான் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அதாவது அங்கே பொதுவாக இளைஞர்களை பற்றி சொல்கிறப்பெல்லாம் இவங்களுக்கெல்லாம் சமூக பொறுப்பு இல்லை, இவங்கெல்லாம் ரொம்ப ஒரு உதவாக்கரையாக இருக்காங்க, செல்ஃபிஷாக இருக்காங்கலாம் சொல்லுவாங்க. ஆனால் சென்னையில் வெள்ளம் வந்தபோது அத்தனை இளைஞர்கள் களத்தில் நின்று போராடினார்கள், மக்களை காப்பாற்றுவதில் ஈடுபட்டார்கள். அப்படிப்பட்ட இளைஞர்களை பற்றியது அந்த கவிதை.
அந்த பையன்கள் பொறுப்பற்றவர்கள், ஒழுங்காக வேலைக்கு செல்லாதவர்கள், குட்டிச்சுவரிலிருந்து பெண்களை கேலி செய்பவர்கள், உதவாக்கரைகள் என்றெல்லாம் சொன்னார்கள். அந்த பெண்கள் தங்களை அழுக்காமல் அலங்கரித்துக் கொள்கிறவர்கள், எப்போதும் ஓயாமல் செல்போனில் பேசிக் கொண்டிருப்பவர்கள், யாருடைய பாதுகாப்பிலாவது இருக்க விரும்புகிறவர்கள், மிகவும் பலவீனமானவர்கள் என்று சொன்னார்கள். எல்லா கதைகளும் ஒரு நாள் மழையில் வேறு விதமாக மாறுகின்றன. நீராலான நகரத்தின் மையத்தில் குளத்தில் குதிப்பது போல அவர்கள் குதிக்கிறார்கள். நீருக்கடியில் மறைக்கப்பட்டவர்களை புராதன நகரத்திலிருந்து கொண்டு வருவது போல கொண்டு வருகிறார்கள். சாப்பாட்டு பொட்டலங்களை கழுத்தளவு சாக்கடை நீரில் தலைக்கு மேல் தூக்கி பிடித்தபடி நடந்து போகிறார்கள். தொலைபேசிகளில் உதவி கேட்டு கதறும் குரல்களிடம் வந்து கொண்டிருக்கிறோம், வந்து கொண்டிருக்கிறோம் என்று இடைவிடாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பிரார்த்தனைகளின் மெழுகுவர்த்திகளை ஒரு கணம் கூட அணையாமல் பார்த்துக் கொள்கிறார்கள். ஆம், இது பொறுப்பற்றவர்களின் நகரம்தான். ஆம், இது வெற்று அரட்டைகளின் நகரம்தான். ஆம், இது உல்லாசங்களின் நகரம்தான். ஆம், இது ஒட்டுதலற்ற இளைஞர்களின் நகரம்தான். பொறுப்பற்றவர்கள் தான் இப்போது இந்த நகரத்தின் தெருக்களில் ஒரு புதிய மக்கள் இராணுவமாக வேகமாக போய்க் கொண்டிருக்கிறார்கள். எல்லா இடங்களிலும் மக்கள் அவர்களுக்காக காத்திருக்கிறார்கள். இதுவரை இந்த நகரத்திற்கு தாங்கள் தான் பொறுப்பு என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் திகைத்து நின்று கொண்டிருக்கிறார்கள். பொறுப்பற்ற மனிதர்களால் அழிக்கப்பட்ட நகரத்தை காப்பாற்றுவதற்காக பொறுப்பற்ற மனிதர்கள் இன்றோடு 7வது நாளாக பசியோடும் தூக்கம் இல்லாமலும் தண்ணீரிலும் இருளிலும் நின்று கொண்டிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.